இன்னைக்கு தொடங்கப்பட்ட இந்த பயணம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்களாம் நிறைய கொஷின் கேட்டீங்க, எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் இது எல்லாமே திரும்பி பார்க்குறப்போ எங்களோட உழைப்பு எத்தனையுமே இதில் போட்டிருக்கோம். இந்த படத்தை கொண்டு போய் இந்த மீடியாவான நீங்கள், எங்கள் நண்பர்களான நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் ஒரு நல்ல முறையில் சேர்த்தணுன்றது தான் எங்களோட விஷயம். இன்றைக்கி சூழ்நிலை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு இளங்கோவன் சார். ஒரு ரூபா 100 ரூபா கேட்டால் கூட யாருமே இன்றைக்கி தரமாட்டாங்க.
ப்ரொடியூசர் இளங்கோவன் சார் எனது நண்பர். அவர் ரொம்ப கொடுத்த அன்பு தொகையில் தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஆக்சுவலாக அடுத்த சாட்டை ஷூட்டிங் வந்து நான் கும்பகோணம் பக்கத்தில் எங்கள் ஊர் பக்கம், அதாவது செந்துறை சார் சொன்னாங்களா, அது பக்கத்தில் உடையார்பாளையம் சிவன் கோயிலாண்ட பாட்டு ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது இளங்கோவன் சார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி எங்கே ஷூட்னு கேட்டார். இங்கே நடந்துகிட்ருக்கு சார், பாட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கோம்னா. அப்போது சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் திடீர்னு வந்தார். பரத்து சிஸ்டரு எல்லாருமே ஃபேமிலியோடு வந்தாங்க. நான் எடுத்துகிட்டு இருந்தது அது ஆக்சுவலாக அடுத்த சாட்டை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஸ்டூடெண்ட்ஸு அந்த பாட்டில் இருப்பாங்க. பரத் பார்க்கும்போது அப்போ ஸ்கூல் தான் படிச்சுட்டு இருந்தாப்புல, ப்ளஸ் ஒன் நினைக்கிறேன். ஆனால் பார்க்கும்போது தோற்றம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே இருந்தாப்புல. அப்போ நான் கேட்டேன், சார் அப்படியே பசங்களோட நிற்க சொல்லலாமா, கனி சார், சமுத்திரகனி சார் நடிச்சிட்டு இருந்தார், அந்த காம்போவில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி எதேச்சியாக திடீர்னு உள்ள சினிமாவுக்குள்ளே வந்தால் தான் பரத் சார். அதுவும் அந்த சிவன் கோயில் அந்த வாசல் முன்னாடி அந்த ஷாட் எடுத்தோம். அப்புறம் அது வந்த பிறகு அது திரும்ப பேப்பர் ஆடில் வந்துச்சு, வெள்ளி மலர் அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது எல்லாமே பரத்துக்கு சார் சொன்னார் இல்லையா, அது கடவுளுடைய கிருபை ஆசீர்வாதம்னு சொல்லி அந்த மாதிரி இயற்கையாக அமைஞ்சிருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இடையிலலாம் நாங்கள் பேசணும், சரி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். பரத்தை வச்சு அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நம்ம டைரக்டரு இந்த படத்தில் ஆரம்பிக்கிறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. நான் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு இது. நான் இப்போ கூட இது என் படத்துக்கு கலந்துக்கிட்ட மாதிரி தான் ஒரு உள்ளுக்குள்ளே ஃபீல் இருக்குது. வாழ்த்துக்கள் டைரக்டரு பரத்து, ஹோல் டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ப்ளஸ்ஸு என்னுடைய ப்ரேயரும். Thank you.
தோற்றம்னா என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு தெரியும்.
இந்த படம் ஸ்டார்ட் ஆனோன்னே எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்னா, நக்கலாக ஒரு விஷயம் கேட்டாங்க, தோற்றம்னா என்ன, அப்போ மறைவு எப்போ அப்படின்னு சொன்னாங்க. இந்த படத்துக்கு மறைவே கிடையாது. எந்த காரணத்து கொண்டும் மறைவே இருக்கவே இருக்காது. ஏன்னா இதில் எல்லாரோட உழைப்புமே இருக்குது. பருத்தி வீரன் சித்தப்பா அவர்கள், அவரோட தம்பியாக நான் நடிச்சிருக்கேன். அவர் நீங்கள் எல்லாம் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பீங்க, அவர் ஒரு ஹீரோவாக பண்ணியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இளைய தளபதின்ற விஷயமே அண்ணங்கிட்ட இருந்து தான், அவர்கிட்ட இருந்து வாங்கப்பட்ட ஒரு விஷயந்தான். அவர் என்னைக்கா இருந்தாலும் ஹீரோவாக தான் பண்ணியிருக்காரு. அவரோட பையனாக நம்ம இளம் பரத் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தொடங்கப்பட்ட இந்த பயணம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்களாம் நிறைய கொஷின் கேட்டீங்க, எவ்வளவோ கேள்வி கேட்டிருக்கீங்க, எல்லாமே பண்ணியிருக்கீங்க. பட் ஆனால் இது எல்லாமே திரும்பி பார்க்குறப்போ எங்களோட உழைப்பு எத்தனையுமே இதில் போட்டிருக்கோம். இந்த படத்தை கொண்டு போய் இந்த மீடியாவான நீங்கள், எங்கள் நண்பர்களான நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் ஒரு நல்ல முறையில் சேர்த்தணுன்றது தான் எங்களோட விஷயம். இன்றைக்கி சூழ்நிலை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு இளங்கோவன் சார். ஒரு ரூபா 100 ரூபா கேட்டால் கூட யாருமே இன்றைக்கி தரமாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் என்னென்னா பையனை டெவலப் பண்ணணும், நல்லபடியாக போகணும் அப்படின்னு நினச்சாலும் கூட தமிழ் சினிமா உலகத்துக்கு ஒரு பரத்தை கொடுத்துருக்காரு, அதுவும் இளம் பரத்தை கொடுத்துருக்காரு. அவர் இந்த சூழ்நிலையில் நிறையா படம் கமிட் ஆகியிருக்காரு. கண்டிப்பாக அவர் வெற்றி அடையணும். இந்த ஹோல் டீம் எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் வரணும். நீங்கள் பத்திரிகை நண்பர்களும் தொலைக்காட்சி நண்பர்களும் கண்டிப்பாக ஒரு உதவி செய்வீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் பாண்டு. இது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா செந்தூரி மாவட்டத்தில் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். நீங்கள் சில கேள்வி கேட்டீங்க, போலீஸ் எல்லாம் இப்படி நடந்துகிட்ருக்க, அடித்து இப்படி கொல்றாங்களே அப்படின்ட்டு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைவாகவே அடித்து பயங்கரமாக அடிச்சுட்டு அப்படி எப்படிலாம் அடித்து அந்த பசங்களை சாவடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணியிருக்கோம். உண்மை கிடையாது. அந்த இதில் எங்களை அடித்து கொல்ல மாட்டாங்க. அதில் யாருன்னா அதை இவர் தான், அவர் பேசக்குள்ளே சொல்லுவார். அதேமாரி இப்போ நல்லா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் சார் ஸ்டுடியோ இருக்குது. அங்கே ஃபைட் சீன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அங்கே ஒரு முனியப்பன் இருப்பார், ரொம்ப பவர்ஃபுல். அங்கே ஃபஸ்ட்டு பூஜை போடக்குள்ளேயே நாங்கள் எப்பயுமே அங்கே பூஜை போட்டாவே சக்ஸஸ் தான். அதனால் இந்த படம் பூஜை போட்டோம். பூஜை போட்டு கரெக்டாக போடுறது இல்லை, படம் முடிஞ்சதும் இல்லை, அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. அதேமாதிரி பருத்தி வீரனில் எப்படி த்ரோட்டாக சித்தப்பு கேரக்டர் கூட இவர் சப்போர்ட்டாக இவர் பண்ணி கொடுத்தாரு சாரு.
கார்த்திக் சப்போர்ட்டாக இருந்தார். அது மாதிரி இதில் பரத்துக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப thank you.
இந்த படத்தில் ஃபைட் சீன் வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஏன்னா ஃபைட் ஸ்டன் மாஸ்டர் எங்களுக்கு சொன்னதை விட நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே அடிச்சுப்போம் இல்லை பரத்? ஒவ்வொரு ஃபைட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு இத்தனை காயம் இருக்குது, எனக்கு இந்த உடம்புல இங்கே காயம் இருக்குது அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிப்போம். ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும். நல்லா பரத் பற்றி சொல்லணுன்னா ஸ்டண்ட்டில் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. உங்களுக்கும் தெரியல சார், ரொம்ப ஸ்டண்ட்டு கராத்தாலாம் நல்லா கற்றுக்கிட்டு ரொம்ப ரியலிஸ்டிக்காக நடிச்சிருக்காரு. நான் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டேரக்டர் சார் இதை எப்படி ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்கன்னா பயங்கரம் மிரட்டலாக இருக்கும். இப்போ நம்ம நியூஸ்லாம் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்டப்பானான கேரக்டர், ஒரு அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி அவங்கள எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தக்கூடாதோ அதை அப்படி கொடுமைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த இது கிட்டத்தட்ட லைவ் கண்டென்ட் மாதிரி அது இருக்கும். இந்த படத்தை சரியான முறையில் எல்லாருமே மக்கள் எடுத்த சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thank you.
Actually இதை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்ணணும்னா டைரக்டர் தமிழ்ச்செல்வன் சார் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இங்கே கேட்ட மாதிரி ஸ்மால் பட்ஜெட் மூவிஸ்லாம் வரதில்லை. பட் இங்கே சேலம்லேருந்து நல்ல இயர்லி ஒன்ஸ் நல்ல தேட்டருக்கள் ரிலீஸ் பண்ணுறவர் அவர் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக. அந்த சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியில் நானும் அவருக்கு கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறதுல ரொம்ப ப்ளஷராக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் then நம்ம இளபரத் பற்றி சொல்லணும்னா எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நியூ ஃபேஸா சார் அப்படின்னு யோசித்தேன். பட் அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நியூ ஃபேஸ்ன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக லவ்வபுளாக லவ் போர்ஷன் ஆகட்டும் அண்ட் சென்டிமெண்ட் சீக்வன்ஸ் ஆகட்டும் எல்லாமே நீட்டாக அழகாக பண்ணியிருந்தார். அண்ட் then இதில் ஆன்டி ஹீரோ வில்லனாக பண்ணியிருந்தது நம்ம விஜு சார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்ட அந்த போலீஸ் மேட்டர் அது எப்படி இருக்குமோ அது லைவாக இவர்கிட்ட பார்க்கலாம். அந்த அளவுக்கு கொடுமை டார்ச்சர் பண்ணியிருப்பார் படத்தில். அந்த அளவுக்கு அழகாக பண்ணியிருந்தார். Thank you.